இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் மாற்கு 9ஆம் அதிகாரம் 47ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கண்ணுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறையாட்சிக்கு உட்படுவது உங்களுக்கு நல்லது. நாம் வெளிப்படையான செயல்களால் மட்டுமல்ல, உள்ளத்தின் ஆசைகளாலும் சிந்தனைகளாலும் பாவத்தில் விழக்கூடும் என்பதையே இந்த வார்த்தையினூடாக ஆண்டவர் இன்று எங்களை தெளிவுபடுத்துகிறார். கண் என்பது மனுஷரின் பார்வை, ஆசை, கவனம் ஆகியவற்றின் அடையாளமாகும். இந்த வார்த்தையினூடாக ஆண்டவர் எங்களுடைய உடல் உறுப்புகளை உண்மையாகவே அகற்றச் சொல்கிறார் என்ற அர்த்தமல்ல. மாறாக நம்மை பாவத்துக்கு கொண்டு செல்லும் எந்த செயலாக இருந்தாலும், பழக்கமாக இருந்தாலும், உறவாக இருந்தாலும், ஏன் அது எவ்வளவு மதிப்புமிக்கதாக தோன்றினாலும் அதை விட்டு விலக தயாராக இருக்க வேண்டும் என்பது ஆன்மீக வாழ்க்கை முறையாகும் என்று ஆண்டவர் இன்றைய இறைவார்த்தையினூடாக மிக தெளிவுபடுத்துகிறார். ஆன்மீக வாழ்க்கையில் சிறிய பிழைகள் கூட பெரிய வீழ்ச்சிக்கு காரணமாகலாம். இன்றைய உலகில கண் என்பது மிகுந்த தாக்கம் கொண்டது. பார்ப்பதன் மூலம் ஆசை உருவாகிறது. அந்த ஆசையே இறுதியில் பாவத்துக்கு வழிவகுக்கிறது. எனவே பார்வையை கட்டுப்படுத்தி தூய்மையானதை நாடி கடவுளுக்கு உகந்தவர்களாய் ஆக முயற்சி செய்வோம். இறுதியாக ஆண்டவர் கொடுத்த வார்த்தையான மாற்கு நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 47ஆம் வசனத்தில் நமக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எனவே பாவத்துக்கு காரணமாகும் இதயம் துறந்து ஆண்டவருடைய வழிகளை பின்பற்றி உண்மையானதையும் சிறந்ததையும் நாடி தேடிச் செல்வோம். ஆமேன்.